அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேன்மை மிக்க விருந்தோம்பல். அறிவியலின் அதிசயங்கள் அரசோச்சும் இந்நாளில், அறிவியலின் அதிசயங்கள் அரசோச்சும் இந்நாளில் அருகி வரும் பண்புகளில் விருந்தோம்பலும் ஒன்றாகும். பெருகி வரும் பேராசை சுயநலத்தின் சூறாவளி மனிதநேய மாண்புகளை மங்கச் செய்து ஓட்டுதம்மா. அரபுகளின் தமிழர்களின் அரும்பண்பு விருந்தோம்பல். அரபுகளின் தமிழர்களின் அரும்பண்பு விருந்தோம்பல் அறியாமை காலத்திலும் நிலவிய நல் மரபாகும். இறை மறையும் நபிமொழியும் வலியுறுத்தும் விருந்தோம்பல் பல வளமான உள்ளத்தின் வலுவான உறவு பாலம். உறவு, நட்பு, பழக்கத்தினர், அறிந்தோர் அறியாதோர் அனைவருக்கும் விருந்தளித்தல் நனி சிறக்கும் நற்குணமா. இறைத்தோழர் இப்ராஹிம் நபி அவர்கள் விருந்தோம்பலின் தந்தையாவார். ஒரு நாளும் உண்ணமாட்டார் விருந்தினர்கள் இல்லாமல், ஒரு நாளும் உண்ணமாட்டார் விருந்தினர்கள் இல்லாமல். அவர் விருந்தின் சிறப்பு பற்றி அருள் மறையும் செய்தி சொல்லும். அண்ணல் நபியின் விருந்தோம்பல் அழகிய நல் முன்மாதிரி. ரஹ்மத் என்னும் இறை அருளை சுமந்து வரும் சாரதிகள் விருந்தினர். இறைவனை மறுமையை உறுதியாக நம்பிக்கை கொண்டோர் விருந்தினரை கண்ணியப்படுத்தி உபசரிக்கட்டும். நபிகளாரின் நன்மொழி. பண்பற்ற ஒருவனுக்கு விருந்தளித்தார் நபிநாதர். தன் படுக்கைதனில் உறங்கச் செய்து பாசத்துடன் உபசரித்தார். பாழாய்ப்போன அப்பாவியோ அசுத்த கழிவுகளால் அண்ணலின் படுக்கையை நாசம் செய்து பயந்தே ஓடிப்போனான் படுபாவி. அதிகாலை எழுந்த நபி அக்காட்சி தனை கண்டு சிறிதும் சினக்காமல் அவன் நிலைமையை அறிந்து வருந்தி தம் கரத்தால் கழுவி அதை கனிவாக சுத்தம் செய்தார். குறைந்தது ஒரு நாள், கூடியது மூன்று நாள், அதற்கு மேல் தர்மம் என்று விருந்தாளிக்கும் செய்தி சொன்னார் வாழ்வியலின் வழிகாட்டி வள்ளல் நபி அறிவூட்டி.
மலர்ந்த முகத்துடன் வரவேற்று நன்முறையில் உபசரித்துணவளித்து அன்புடன் அனுப்புதலே விருந்தோம்பலின் அடையாளம். வந்த விருந்தினரை சிறப்பாக கவனித்து இனி வரும் விருந்தினரை ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கலகலப்பாய் வாழ்வதுவே தமிழர் வாழ்வியலின் சிறப்பு அம்சம். தோழர்களே தோழியரே கேட்டிடுவீர், சோழர்களே தோழியரே கேட்டிடுவீர், செய்தி ஒன்று நான் சொல்வேன், செயல்படுவீர். விருந்தோம்பும் உயர் பண்பை விட்டிடாதீர், விருந்தோம்பும் உயர் பண்பை விட்டிடாதீர். அது உறவை பலப்படுத்தும், நட்பை வளப்படுத்தும். ஈவு இரக்கம் பரிவு பந்தம் பெருமனதை உயிர்ப்பிக்கும். விருந்தளித்தால் பொருள் குறையும் என்றவரும் எண்ணாதீர், விருந்தளித்தால் பொருள் குறையும் என்றவரும் எண்ணாதீர். இறையருளே பெருகும், நோயும் துன்பமும் நீங்கி போகும், உங்கள் வாழ்வு வளம் பெறும். இருந்த உணவை விருந்தாளிக்கு அளித்து விளக்கை அணைத்து தானும் குடும்பமும் பட்டினி கிடந்து வியத்தகு விருந்தளித்தார் நபித்தோழர் அபூ தல்ஹா. இது வரலாறு. பசித்திருக்கும் வயிற்றுக்கு உணவளித்தல் பாரில் சிறந்த அறமாகும் அண்ணல் நபிகளாரின் அமுத மொழி. பண்பு நிறை அன்பர்களே, பண்பு நிறை அன்பர்களே, பரிவான பெண்களே, ஆர்வத்துடன் விருந்தளிப்பீர், அல்லாஹுவின் அருள் பெறுவீர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.